கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பெண்கள் கல்லூரி ஹாஸ்டல்ல சீனியர்ஸ் freshers எச்சரிக்கை செய்கிறார்கள். காலை 2 மணிக்கு பிறகு பாதுகாப்பான இடம் உங்கள் ரூம்குள் தான். டெரஸ்க்கு ஃப்ரெஷ் ஏர் ஏற்க போக வேண்டாம். பல வருடங்களுக்கு முன்பு ஃபைனல் இயர் பெண் ஒருத்தி late night phone calls பண்ண விரும்புவாள். அவள் ஒரு பேட் பிரேக்கப்க்கு பிறகு டெரஸ்லிருந்து குதித்ததாக சொல்கிறார்கள். இப்போதும் ஹாஸ்டல் பெண்கள் லைட்ஸ் அவுட்க்கு பிறகு அவளுடைய ஹீல் சாண்டல்ஸ் டாப் ஃப்ளோர் ஸ்டேர்ஸ்ல கிளிக் ஆகும் சத்தத்தை கேட்பதாக சொல்கிறார்கள். எக்ஸாம் நைட்ஸ்ல இரண்டு அல்லது மூன்று பெண்கள் டெரஸ்க்கு பேச அல்லது ஆள் போகும் போது சில சமயம் அவர்கள் அங்கே ஒரு வெரி ஸ்டைலிஷ் பெண்ணை ஃபிட்டட் பிளாக் கூர்த்தி மற்றும் லெகிங்ஸ் அணிந்து, ஓப்பன் ஹேர், earphones போட்டுக்கொண்டு பாரபெட்ல தனியாக அமர்ந்து, அவளுடைய முதுகை அவர்களை நோக்கி வைத்து சிப்பி லைட்ஸ் அவளை சுற்றி பிரகாசிப்பதை பார்ப்பார்கள். அவள் திரும்பி ஒரு கூல் senior போல புன்னகைத்து, "சிக்னல் மேலதான் நல்லா வரும், வரட்டுமா, சிறிய காசிப் ஷேர் பண்ணலாம்" என்று சொல்லி அவள் பக்கத்தில் உள்ள இடத்தை லோ வால்ல தட்டுவாள். யாராவது அமர்ந்த உடனே ஹாஸ்டல் ஜெனரேட்டர் ஒரு செகண்டுக்கு நின்றுவிடும். முழு பில்டிங்கும் இருண்டுவிடும். அந்த மூன்லைட் ஃபிளாஷ்ல திடீரென்று அவர்கள் பார்ப்பார்கள், அவளுடைய தொங்கும் காலுக்கு கீழே தரை இல்லை, வெறும் காற்றும் நான்கு மாடிகள் இருள் மட்டுமே. அடுத்த நாள் காலையில் வார்டன் சில சமயம் ஒரு பெண்ணை terrace டோர் அருகில் மயங்கி கிடப்பதை பார்ப்பார்கள். மூக்கில் இரத்தம் வடிந்து யாரோ அவள் காதில் ஜம்ப் பண்ணின பைம் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஹாரர் தொடங்கும். மற்றும் பெரிய பொண்ணுங்க புதுசா வர பொண்ணுங்க கிட்ட மெதுவா சொல்றாங்க, ராத்திரி 2 மணிக்கு அப்புறம் ஒரு super stylish அக்கா ஏற்கனவே பாரபெட்ல உட்கார்ந்திருந்தா. அவங்க உங்க பேட்ச்ல இருந்து வந்தவங்க இல்ல.